ஸோ வனவிலங்கு சரணாலயம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே போய் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்போம். கேட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் மக்களே. நானே இந்த ரூட்டில் இன்றைக்கி தான் வரேன். பூனையெல்லாம் நிறையா ரோட்டில் நிற்கிது. நாய் தான் ரோட்டில் நிற்கும், பூனையெல்லாம் நிற்கிது. அங்கிட்டு ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு வழி. பாருங்கள், அங்கிட்டு ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நம்ம வாங்க போய் உள்ளே டீட்டெயில் கேட்போம், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ க்ளோஸ்டில் இருக்குங்க. க்ளோஸு எந்த டைம் ஓப்பனிங்னு சொல்லிட்டு தெரில. இந்த கேட்கலாம். யாரோ வர்றாங்க வண்டியில். இது எப்போண்ணா ஓப்பனிங்கு தெரியலையா? 4 மணிக்கா? இதான் ஆஃபீஸா? அதுக்கு ஆஃபீஸ் இதுவா? ஆ சரி, ஓகே. மக்களே மன்னிக்கவும். ஸோ இது வந்து க்ளோஸ் தான். இப்போது 4-5 மணிக்கு மேலே தான் இதை வந்து திறப்பாங்களாம். அப்போ நைட்டு வந்து இருக்குமா இல்லை இவங்க டீட்டெயில்ஸ் தெரியாமல் சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம வாங்க பக்கத்தில் வேறு யார்ட்டையும் கேட்போம். கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னொருத்தர் பிரதர் ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. ஸோ அவர்கிட்ட விசாரிப்போம்.
பிரதர், இது எப்போ ஓப்பனிங்கு?
ஓப்பன் கிடையாது தலைவரா.
ஓப்பன் கிடையாதா?
மழை தண்ணி வந்து வண்டியே மூழ்கிடும் உள்ள போனோம்.
அப்படியா? உள்ளையா? ஆ ஆ ஆ ஆ சரி.
7 கிலோமீட்டர் உள்ள போனோம். அலோடு கிடையாது. பஞ்சாயத்துலாம் இனிமேல்
உள்ளே வந்து 10 கிலோமீட்டர் போகுமா?
7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டரா? Okay okay.
Solar light ஒன்று இருக்கு.
ஆ ஆ
சோழர் காலத்தில் கட்டினது ஒன்று உள்ள இருக்கு.
சரி, ஓகே.
அதெல்லாம் இப்போ வந்து எல்லாமே உள்ள போக முடியாது. உள்ள வந்து ரோடே இல்லை.
மழை இல்லை. ஆ ஆ ஆ மழைனால, மழை இல்லாத டயத்தில் ஓப்பனில் இருக்கும்.
ஆ
எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க?
ஜனவரியில் ஓப்பன் பண்ணுவோம்.
ஓப்பன் பண்ணுவாங்க.
பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணுவோம்.
ஓப்பன் பண்ணிடுவாங்க. டைமிங் என்ன பிரதர்?
டைமிங் 9 விட்டு ஈவினிங் 5 மணி வரையும்.
ஈவினிங் 5 மணி வரைக்கும் இருப்பாங்க. எவ்வளோ என்ட்ரன்ஸ் எவ்வளோ பிரதர்?
என்ட்ரன்ஸ் 200 ரூபா ஒரு ஆளுக்கு.
200 ரூபா.
அவங்க வண்டியில அழைச்சிட்டு போவாங்க, உங்க வண்டி போகாது.
நம்ம வண்டி போகாது. ஆ ஆ ஆ okay brother, thank you. So மக்களே, நம்ம வடகிழக்கு பருவமழையினால் பார்த்திங்கன்னா இந்த வனவிலங்கு சரணாலயத்தை வந்து நம்மளால் விசிட் பண்ண முடியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 7 to 8 kilometres வந்து நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குமா. ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோனா ஃபார் அடல்ட்டுக்கு வந்து 200 ருபீஸு. நம்மளுக்கு வந்து நம்ம அந்த கேட்டு வரைக்கும் தான் நம்மளோட வண்டியில் போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த கவர்மெண்ட் வெஹிக்கிளில் தான் நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு 7 to 8 kilometres நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 7-8 கிலோமீட்டர்னால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அது இல்லாமல் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் வந்து உள்ளே இருக்குதான். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து போகலாமா அந்த வண்டியில். ஸோ அது ஒரு சிறப்பு பெற்ற ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உள்ள இந்த வடகிழக்கு பருவமழையினால் இவங்களால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்வீஸை ப்ரொவைட் பண்ண முடியல மக்களுக்கு. ஸோ அஸ் யூஸ்வலாக வந்து ஜனவரியில் வந்து நல்லா ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். ஜனவரிக்கு அப்புறம் பொங்கலுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜெகஜோதியாக அவ்வளோ மக்கள் வந்து வருவாங்க போவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வண்டியிலேயே பார்த்தீங்கன்னா, ஐ மீன் வண்டி மீன்ஸ் ஏதோ கார் மாதிரி வச்சுருப்பாங்களாட்டுருக்கு. ஸோ அந்த காரே வந்து மூழ்கிற அளவுக்கு உள்ளே வந்து தண்ணி கிடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்சால் ஜனவரிக்கு அப்புறம் ஒரு நாள் இங்கே வந்து விசிட் பண்ணுவோம். ஸோ விசிட் பண்ணிட்டு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம நேரில் வேறு மானை பார்த்துட்டோம். இந்த இடத்துலையே எப்படி மான் தெரியுதுன்னா உள்ளே எல்லாம் போனோன்னா நிறைய பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோடிக்காடு பீச்சுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ பீச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க இதை கேட்டதுக்கப்புறம். நம்ம ஜனவரியில் கண்டிப்பாக 200 ருபீஸ் தானே, பிரச்சனை இல்லை. பர் பீப்புளுக்கு நம்ம கண்டிப்பாக இதை வந்து விசிட் பண்ணிட்டு நம்ம இன்னொரு ரிவ்யூ வந்து போடுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து வேதாரண்யம் அப்படின்னா கடற்கரைன்னு மட்டும்தான் தெரிஞ்சது. நான் இப்போ காமிச்சதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேதாரண்யம் கடற்கரை மட்டும் இல்லை, ஸோ இங்கே வந்து வனவிலங்கு சரணாலயமும் இருக்குது.
ஸோ நம்ம விலங்குகள், வனவிலங்குகள்லாம் இங்கே வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்றத இது மூலமாக உறுதி செய்ய முடியுது. நம்ம வந்துட்டோம் மக்களே. இதில் போனால் கோடியக்கரை ரைட்டுங்க, அதிசயத்து குளிக்கும் துறை. இது வந்து கோடியக்கரை பீச்சா. இதில் போனால் கோடியக்கரை பீச்சுக்கு வந்து நம்மளால் போக முடியும். இதுதான் பார்த்திங்கன்னா கோடியக்கரை பீச்சு. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ தூரம் வரைக்கும் வண்டி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் ஏதோ ஆம்புலன்ஸ் மாதிரி தெரியுதா இல்லை வண்டியா வேறு வண்டியா? ஆம்புலன்ஸு வேறு வண்டி எல்லாமே சேர்ந்து தாங்க இங்கே இருக்குது. இந்த பக்கம் லைட் ஹவுஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஹெலிபோர்ட்லாம் வச்சுருக்காங்க. I think யாரோ ஒருத்தவங்க இங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹெலிபோர்ட்டில் வந்து இறங்கியிருக்காங்க. நம்ம கண்டிப்பாக வந்து இந்த வனவிலங்கு சரணாலயத்தை வந்து ஒரு நாள் விசிட் பண்ணிட்டு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவோம். நம்ம இப்போ எங்கே வந்துட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா கோடியக்கரை பீச்சு தான். ஸோ கோடிக்காடை தாண்டி கோடியக்கரையை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும் போட்டிருக்கு. அதனால தான் வந்து இங்கே கோடிக்காடுன்னு போட்டிருக்காங்க. அடுத்த ஏரியா கோடியக்கரை. நம்ம பார்த்தீங்கன்னா கோடியக்கரை பீச்சு வந்து வந்துட்டோம் நண்பர்களே. ஸோ உள்ளே ஃபுல்லாக ரெயின்னால் நிறையா தண்ணியாக கிடக்கு, போட்டெல்லாம் வேறு கிடக்கு. அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்து சும்மா அப்படியே போயிட்டு வருவோம். இப்போ பாருங்கள், போட்டிங்கெல்லாம் இருக்குது நண்பர்களே. இங்கே போட்டிங் சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பீச்சு. இந்த பக்கம் போக வேண்டாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி, கண்டிப்பாக உலை இருக்கும், ஈரம் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஹார்பர் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இங்கே மீன்பிடி தளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இங்கே மீன்லாம் பிடிச்சி விற்றுட்ருக்காங்க. ஸோ சாரி, மீன்லாம் பிடிச்சிட்ருக்காங்க. வேண்டாம். ஸோ இதோட நம்ம திருப்பிப்போம். ஏன்னா இது ஃபுல்லாக கொஞ்சம் மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் ஈரமாக இருக்குது ரொம்ப. நம்ம இதில் போய் சிக்கிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பக்கம் உங்களுக்கு பீச்சை வந்து நான் காமிக்கிறேன்.
இங்கே ஆனால் பெருசாக கடைங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ பீச்சு மட்டும்தான். இருந்தாலும் நல்லாயிருக்கு, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சேம்பே நீங்கள் வெயில் இல்லாதனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம உள்ளே போய்ப்போம். இந்த இடம் ஃபுல்லாக சேதியாக தான் இருக்குது. நம்ம போய் உள்ளே போய் பார்க்க வேண்டாம். இதுதான் வந்து Vedaranyam சாரி கோடியக்கரை பீச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நன்றி மக்களே. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ எடுத்து போகிறேன். ரொம்ப நன்றி மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனல் வந்து subscribe பண்ணிடுங்க. நம்ம தொடர்ந்து அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.